TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருப்பதற்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது ஒரு ஜாதகத்துல எல்லா கிரகங்களை பத்தி நம்ம பார்க்குறோம். எல்லாருமே வந்து 9 நவ கிரகங்களை தான் பார்ப்போம். அந்த 9 நவ கிரகங்களுடைய தசா பார்க்குறோம், புத்தி பார்க்குறோம், அது என்ன இடத்துல இருக்கு ஜாதகத்துல அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பார்ப்போம். ரொம்ப முக்கியமாகவும் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா மாந்தி. மாந்தி அப்படின்னா என்னன்னா குளிகன் அப்படின்ற பேரு. நம்மளுடைய டெய்லி கேலண்டர்ல கூட நம்ம போயிட்டு பார்க்கும்போது நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் அப்படி கொடுத்துருக்கோம். அடுத்தது குளிகன் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்கோம். குளிகனுடைய பெயர் தான் மாந்தி. இப்ப இந்த குளிகன் அப்படிங்கிறத சில ஜாதகங்கள்ல வந்து இங்க வந்து குளிகனுக்கு எழுதாம கு அப்படின்னு எழுதுறது உண்டு. மாந்தி அப்படின்னா இந்த மாதிரி மா போட்டிருப்பாங்க சில ஜாதகங்கள்ல, நீங்க பார்க்கலாம். அதுல நம்ம புரிஞ்சுக்கணும், மாந்தி அப்படின்னாலே அதோட நேம் தான் குளிகன் அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு. இந்த மாந்தியை பத்தின ஒரு முதல் விளக்கத்தை மட்டும் இந்த வீடியோல கொடுக்க போறேன். அதுக்கடுத்து ஒவ்வொரு ஜாதகத்துல மாந்தியினுடைய பங்கு எவ்வளவு முக்கியத்துவங்கிறத நான் ஒரு ஜாதகத்தை வச்சு கொடுக்குறேன். உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். 25/9/91 பிறந்திருக்காங்க. ரேவதி நட்சத்திரம், மீன ராசியில பிறந்திருக்காங்க, மேஷ லக்னத்துல பிறந்திருக்காங்க. இங்க பாருங்க, லக்னம் எழுதியிருக்கேன். 1 2 3 4 5, ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல மாந்தி இருக்கார். இந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது என்னன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு பேரு. ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு பேரு. அதாவது என்னன்னா அந்த இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பல ஜென்மங்கள்ல பண்ணின புண்ணியங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடமே வந்து ஐந்தாம் வீடு தான். புத்திரஸ்தானத்தை நிர்ணயிக்கிறதும் ஐந்தாம் வீடு தான், வம்சவிருத்தியை நிர்ணயிக்கிறதும் ஐந்தாம் வீடு தான். இந்த ஐந்தாம் வீட்டை பத்தி சொல்லணும்னா பல நேரங்கள் சொல்ல முடியும். அவ்வளோ பெரிய இடம் தான் இந்த முக்கியமான இடம் ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது. இந்த ஐந்தாம் வீட்டுல பார்த்தா இந்த ஜாதகத்துல குரு இருக்கார். அந்த குருவோட சேர்ந்து மாந்தியும் இருக்கார். அப்ப இந்த மாந்தியோட வேலையே என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஜாதகத்துல நல்லது நடக்கணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு கிரகம் தயாரா இருந்ததுன்னா அந்த இடத்துல மாந்தி இருந்தா அந்த பலனை முழுக்க கெடுபலனா மாத்துறதுதான் மாந்தியோட வேலை. ஒருவேளை கெட்ட இடத்துல மாந்தி இருந்து அந்த கெட்ட இடம் சொல்லக்கூடியது, அதாவது நீச்ச இடமோ பகையான இடமோ 8ஆம் இடம் 12ஆம் இடம் இது மாதிரி இடங்கள்ல மாந்தி இருந்து அவர்களுக்கு அந்த தசைனால ஒரு கெடுபலனே நடக்கணும் அந்த ஜாதகம் இருக்குன்னா அந்த இடத்துல மாந்தி இருந்தா அந்த கெட்ட பலனை முழுக்க முழுக்க நல்லதா மாத்துறதும் மாந்தி தான். அதாவது மாந்தியோட வேலையே என்னன்னா, எந்த தசை நடக்குதோ அந்த தசையினுடைய இடத்துல மாந்தி இருந்தா அந்த இடத்தினுடைய நல்ல பலனை கெட்டதா மாத்தும், கெட்ட பலனை நல்லதா மாத்தக்கூடிய தன்மை மாந்திக்கு உண்டு. ஆகையினால இப்ப மாந்தியை பத்தின ஒரு ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒவ்வொரு ஜாதகங்கள்லயும் மாந்தி வந்து இருக்கக்கூடிய இடங்கள் மாறுபடும் அவங்க பிறந்த நேரத்தை பொறுத்து. இந்த ஜாதகத்துக்கு இப்ப 5ஆம் வீட்டுல மாந்தி இருக்கார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு கொடுக்க வேண்டிய அத்தனை பலன்களையும் இந்த மாந்தி கெடுப்பார். ஆகையினால இந்த மாந்தி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கெடுபலனை கொடுக்கக்கூடிய மாந்தியாக இருக்கார். இந்த மாந்தி அப்படிங்கிறது ஈஸ்வர பட்டம் பெற்றவர், மாந்தீஸ்வரன் பேரு அவருக்கு. அப்படிப்பட்ட இந்த மாந்தி இந்த ஜாதகத்துல கெடுபலனை கொடுக்கிறார். இன்னும் சில ஜாதகங்கள்ல கெட்ட பலனை நல்ல பலனா மாற்றக்கூடிய தன்மை மாந்திக்கு உண்டு. ஆகையினால மாந்தியை வைத்து கூட நம்ம எத்தனையோ கஷ்ட காலங்கள்ல கூட சில ஜாதகர்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க மாந்தி. எத்தனையோ நல்ல யோகமான ஜாதகங்கள் இருக்கும், அந்த ஜாதகத்தில் நடக்க வேண்டிய நல்ல காரியமே தள்ளி போகி அது ஏதோ ஒரு காரணம், எத்தனை பரிகாரங்கள் பண்ணினாலும் சரியாகாம இருக்கிறதுக்கு காரணமும் மாந்தி தான் காரணமா இருக்கும். ஆகையினால ஒரு ஜாதகத்துல இந்த நவ கிரகங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரியாக மாந்திக்கு கண்டிப்பாக நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். மாந்தி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நன்மை தீமைகள் கண்டிப்பாக ஜாதகத்துக்கு மாறுபடும். இனி வரும் ஜாதக பதிவுகள்ல மாந்தியினுடைய பங்கு எவ்வளவு முக்கியத்துவம், மாந்தியை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. கண்டிப்பா மாந்தியினுடைய பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் வித்தியாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாந்தி ஜோதிடத்துல எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிறத இனி வரும் பதிவுகள்ல நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவுகளிலும் ஜோதிட பதிவுகளிலும் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.